இந்த கலியுகத்தில் யார் கஷ்டப்படுறாங்களோ இல்லையோ, உண்மையாக இருக்கிறவங்க, நேர்மையாக இருக்கிறவங்க, நல்லதை செய்யணும், நல்ல விதமாக நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணும், அல்லது அடுத்தவங்களுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் கடவுள் ஆயிரம் வழியையும் போராட்டத்தையும் கொடுத்துட்டு இருக்கிறார். ஸோ ஒவ்வொரு தடவையும் நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்கும் போதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு தீர்வாக ஜோதிடத்தையும் கடவுள்கிட்டையும் நம்ம ஓடி போய் பார்ப்போம். ஸோ ஜோசியர்கிட்ட போகும்பொழுது நீங்கள் ஜாதகம் இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, இந்த மாதிரியான வழிபாடுகளை செய்யுங்க, இந்த விளக்கத்துக்கு இந்த கோயில் போங்கன்னு சொல்லி நாங்களும் அறிவுறுத்துறோம். அதன்படியும் நீங்களும் பல்வேறு முயற்சிகளை செஞ்சு பார்க்குறீங்க. அதை தாண்டி நமக்கு இருக்கக்கூடியது கடவுளோட படி தான். அந்த கடவுள்கிட்டையும் போய் கடவுளோட பாதத்தை இருக்க பிடிச்சி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற வழி தீரணும் அப்படின்னு எல்லாருமே போராடுறது வழக்கம். இருந்தும் இந்த ஏழரை நாட்டு சனியோ அஷ்டம சனியோ அல்லது ஜாதகத்தில் ஒரு திசாபுத்தி சரியில்லாத காலகட்டங்கள்லாம் வாழ்க்கையில் வார்த்தையால் சொல்ல முடியாது. லைஃப்பில் இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, எல்லாத்தையும் இழந்துட்டு நான் நிற்கிறேன், ஒரு மனநலம் பாதிச்ச மாதிரி இருக்கேன், கல்யாண வாழ்க்கை சரியில்லை, பிள்ளை பாக்கியம் கிடைக்கல, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, அல்லது ஏகப்பட்ட கடன் நெருக்கடிக்குள்ளே நான் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், அல்லது இது எல்லாத்தையும் கடந்து எல்லாம் இருக்குது சாமி எனக்கு, ஆனால் நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லி நம்மள புலம்புறவங்க பல பேர் உண்டு. ஸோ அப்படி இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைச்சிராதா அப்படின்னு நம்ம தேடி போகும்போது தான் ஸோ ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு தீர்வை, ஒவ்வொரு பரிகாரங்கள், ஒவ்வொரு வழிபாடுகள் அப்படின்றதெல்லாம் கடந்து இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு தீர்வாக திருவண்ணாமலை மாவட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் அருள்பாலிச்சிட்டு இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் சண்டி யாகம் நடக்குது. இந்த சண்டி யாகம் அப்படின்றது நம்ம பார்வதி தேவியினுடைய வடிவத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 13 அத்தியாயங்களாக நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான யாகம். ஸோ அந்த ஒவ்வொரு அத்தியாயத்தில் நம்ம கலந்துக்கும் போதும் அந்த ஒவ்வொரு அத்தியாயத்திற்கும் வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்காகவே பிரத்யேகமாக அதில் நடத்துகிறாங்க. உடல் நலத்தில் பிரச்சனை இருப்பவர்கள் அல்லது மனநலத்தில் பிரச்சனை இருப்பவர்களுக்காக ஒரு அத்தியாயமும், குடும்பம், வாக்கு, கல்வி, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை நம்ம ஜெயிக்கணுன்றதுக்காக இன்னொரு அத்தியாயமும், சகோதரர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நண்பர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், நமக்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு அத்தியாயமும், நம்ம தாய் சார்ந்த வழிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், வீடு வாகனம் வாங்கணும் அப்படின்றதுக்காகவும், தொழில்முறை சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆகணுன்றதுக்காகவும், அதை தாண்டி வாழ்க்கையில பல்வேறு சுகங்களை நம்ம அனுபவிக்கணுன்றதுக்காகவும், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கணுன்றதுக்காக ஒரு அத்தியாயமும், திருமணமாகி பல வருஷங்களா பல விரதங்கள் இருந்து கூட குழந்தையே கிடைக்கல அப்படின்றவங்களுக்காகவே பிரத்யேகமா புத்திர பாக்கியம் கிடைப்பதற்காகவும், அதை தாண்டி நம்மளுடைய குலதெய்வ தடைகள் எல்லாமும் நிவர்த்தியாகி பூர்வ புண்ணியத்தால நமக்கு ஒரு மிகப்பெரிய பலம் தரணுன்றதுக்காகவும் ஒரு அத்தியாயமும், இது எல்லாத்தையும் கடந்து மறைமுகமாக நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லையும் சத்துரு தொல்லைகளையும் கடன் பிரச்சனைகளையும் இதை தாண்டி எவ்வளோ வைத்தியம் பார்த்த கூட உடம்பு சரியாகலையே அப்படின்னு கூடிய பல்வேறு விதமான தீராத நோய்கள் எல்லாம் தீரணும்னு சொல்லி ஒரு அத்தியாயமும், மனுஷ வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடிய திருமண வாழ்க்கை, அதாவது எத்தனையோ வழிபாடு, எத்தனையோ பூஜை, எத்தனையோ பரிகாரங்கள், எத்தனையோ தோஷ நிவர்த்தி செய்து கூட எங்கள் வாழ்க்கையில் திருமணம் என்பது எட்டாக்கனியாக இருக்குது. அல்லது கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களுக்குள்ள பிரச்சனை, தேவையில்லாத கருத்து வேறுபாடு, பிரிவு, புரிஞ்சுக்கவே மாட்றாங்க. அல்லது காதலர்களாக நாங்கள் இருக்கோம், எங்களுக்குள்ள தேவையில்லாத நெருக்கடிகளும் பிரிவினைகளும் பிரச்சனைகளும் ஏற்படுது, அல்லது திருமணம் எங்களுக்கு சுமூகமாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, ஸோ இதற்காகவும் பிரத்யேகமாக ஒரு அத்தியாயமும், இதை தாண்டி நம்ம வாழ்க்கையில் தேவையில்லாத இருக்கக்கூடிய வம்பு, வழக்கு, பிரச்சனை, அல்லது கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அல்லது ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருந்துச்சுன்னா அதற்காக ஒரு அத்தியாயம். எவ்வளோ கஷ்டப்படுவோம், எவ்வளோ உண்மையாக இருப்போம், எவ்வளோ வேலையில் வந்து நம்ம டெடிக்கேஷனாக இருப்போம், ஆனாலுமே நமக்கு அதுக்கான அங்கீகாரம் பல நேரங்களில் கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி பல பேர்த்துக்கு நம்ம தகுதியான வேலை கிடைச்சிருக்குமா அப்படின்னு கேட்டால் கூட நான் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஸோ அப்படி நமக்கு வேலை இல்லாதவர்களுக்கும், அல்லது வேலையில் நிம்மதி இல்லாதவங்களுக்கும், அல்லது வேலையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும், தொழில் முறையில் ஒரு மிகப்பெரிய மாறுதல்களை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அதில் இருக்கக்கூடிய தடைகள் விடுவதற்காக அடுத்த அத்தியாயமும். எவ்வளோ செலவு பண்ணி பெருசாக பணம் பார்க்க முடியல, பெருசாக கடன் நெருக்கடி, பெருசாக ஒரு லாபமான சூழலுக்குள்ளே வாழ்க்கை போகலை, அல்லது எனக்கு எதிர்பார்க்காத பணம் வந்தே தீரணும் சாமி, வாழ்க்கையில் எனக்கு வழி தெரியல, எப்படி வரும்னு எனக்கு தெரியல, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடிட்டேன், இனிமேலும் என்னால் ஜெயிக்க முடியலையா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு போராடிட்டு இருக்கக்கூடியவர்களுக்காக அந்த தன வரவு தானிய வரவுன்னு சொல்லக்கூடிய லட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்கிறதுக்காக ஒரு அத்தியாயமும், இது எல்லாத்தையும் கடந்து தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வசீகரிக்கக்கூடியதற்காகவும், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு ஆற்றல்களை உங்களுக்குள்ள கிடைக்கிறதுக்காகவும், நீங்கள் விரும்பிய விஷயங்கள் எல்லாமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காகவும் ஒரு அத்தியாயமும், கிட்டத்தட்ட 13 அத்தியாயங்கள் இதனுடைய வாழ்க்கையில உங்களுக்காகவே எல்லா சேமங்களும் சுபிக்ஷங்களும் ஒற்றுமையாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கோவிலில் பிரத்யேகமாக இந்த யாகம் நடக்க காத்திருக்கு. ஸோ அந்த அம்மனுடைய அருளை பெறுவதற்கு வாய்ப்பும் சூழலும் நேரமும் இருப்பவர்கள் மறக்காம கலந்துக்கோங்க. இது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் நடக்குது. ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி காலையில 7 மணி அளவில் தொடங்குது. திருவண்ணாமலை நீங்கள் வந்துட்டாலே போதும், அங்கேருந்து உங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு பிரத்யேகமாக இங்கே பேருந்து ஏற்பாடுகள் எல்லாமுமே செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த யாகத்தில் கலந்துக்கிறதுக்குரிய ஒரு அற்புதமான பாக்கியத்தை அந்த அம்மன் அந்த யாகத்தை நடத்தக்கூடிய அன்பு நண்பர் அருண்குமார் மூலயமா எனக்கு வழங்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ நிச்சயமாக உங்களை மாதிரி நானும் வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கேன். எனக்கும் பல்வேறு விதமான தீர்வுகளை கிடைக்கணும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணி அந்த அம்மனை சந்திக்கிறதுக்கு, அந்த அம்மனோட தரிசனத்தை பார்க்கறதுக்காக நான் காத்துட்ருக்கிறேன். ஸோ வாய்ப்பும் நேரமும் இருப்பவர்கள் நிச்சயம் மறக்காமல் கலந்துக்கோங்க. இந்த சண்டி யாகம் அப்படின்றது கொஞ்சம் ஒரு வித்தியாசமானது, கொஞ்சம் ஒரு பிரத்யேகமானது, ஒரு மிகவும் சக்தி வாய்ந்தது.
கிட்டத்தட்ட நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள்லிருந்து நமக்கு தீர்வு சத்தியமாக தரும் அப்படின்ற ஒரு ஆழமான நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குது. ஸோ கண்டிப்பாக அது நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய பலனை தந்தே தீரும் அப்படின்றதையும் இந்த நேரத்தில் நான் உங்கள் வாயிலாக சொல்கிறேன். ஸோ நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மறைமுகமான சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் விடை தெரியாத பல கேள்விகளுக்கும், அதாவது ஏதாவது நமக்கு செய்வனம் பண்ணிட்டாங்க, அல்லது ஏதாவது ஒரு சூனியம் இருக்குது, அல்லது ஏதாவது ஒரு சில பாதிப்புகளோடு நம்ம ஓடிட்டு இருக்கிறோம், அல்லது நம்ம வாழ்க்கையில் திருஷ்டி தடை பிரச்சனை அப்படின்றது எதுவாக இருந்தாலும் சரிதாங்க. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா வலி, சோகம், துக்கம், கவலை, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், எந்த ஃபார்மில் வேணாலும் இருந்துட்டு போகட்டும். நமக்கு தேவை நிம்மதியும் அமைதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான பூஜையாக அந்த பூஜை நிச்சயமாக இருக்கும். ஸோ அதில் நம்ம கலந்துக்கிட்டாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பாவங்களும் நிவர்த்தி அடைஞ்சு அந்த அம்பாள் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய சுபிக்ஷத்தை சத்தியமாக அருள்வார். வாய்ப்பும் நேரம் இருக்கிறவங்க கண்டிப்பாக கலந்துக்கோங்க. ஸோ மேற்படி ஏதாவது உங்களுக்கு விவரங்கள் தெரியணும் அப்படின்னா அந்த நிகழ்ச்சியை நடத்தவருடைய கான்டாக்ட் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், கமெண்ட் செக்ஷன்லேயும் நான் பின் பண்ணுறேன். ஸோ நிச்சயமாக நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணுங்கள், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. உங்களோட பங்கும் அந்த யாகத்தில் இருக்கணும், அம்மனோட அருள் நமக்கு கிடைக்கணும், அம்மனோட நாமும் சேர்ந்து இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச எந்த விஷயமா இருந்தாலும் சரி அந்த அம்மனுக்கு அந்த யாகத்துக்கு நீங்கள் செய்யலாம். ஸோ அதை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைத்தாலும் அந்த அம்மன் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைக்காத ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் சத்தியமாக அடைந்தே தீருவீர்கள். அண்ட் நான் அந்த யாகத்தில் கலந்துக்கிற பாக்கியத்தை எனக்கு அந்த அம்மன் கொடுத்துருக்காங்க. அந்த யாகத்தில் நானும் அம்மனை சந்திக்கிறதுக்காகவே வரேன். ஸோ நீங்களும் நேரம் இருந்தால் வாருங்கள். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு நானும் அங்கே காத்துட்ருக்கேன். அண்ட் குறிப்பாக Yamirukka Bayamen மூலயமா வரக்கூடிய உங்கள் அத்தனை பேர்த்துக்கும் நீங்கள் யார் வந்தாலும் என்னோட நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அந்த யாகத்தினுடைய பிரத்யேக பிரசாதங்களை உங்களுக்காக எல்லாருக்கும் வழங்க காத்திருக்காங்க. இருந்தும் நம்ம Yamirukka Bayamenோட ஃபாலோவர்ஸ் நீங்கள் யார் வந்தாலும் சரிதான், அம்மனுடைய பாதத்தில் வச்சு பிரத்யேகமாக பூஜை செய்யப்பட்ட பர்ஸில் வச்சுக்கிற மாதிரி சின்னதாக ஒரு சக்தி எந்திரத்தை நான் எழுதி கொடுக்குறேன். ஸோ அந்த எந்திரம் உங்களுடைய வீட்டில், உங்களுடைய பர்ஸில் எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு அந்த அம்மனையே வீட்டுக்கு கூட்டு போகிற மாதிரியான 1000 சக்திகளை தரும். ஸோ யார் வரணும்னு நினச்சாலும் சரி, யார் வந்தாலும் சரி, அந்த எந்திரத்துக்கு தேவை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் எந்த ஒரு ரூபா பணமும் தர வேணாம். சாமிகிட்ட வச்சு நான் பிரத்யேகமாக உங்களுக்காக படைச்சு கொடுக்குறேன். நீங்கள் நல்லா இருந்தால் போதும், சந்தோஷமாக இருந்தால் போதும். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்களை நீங்கள் பார்க்கணும்னு நானும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ நேரம் இருப்பவர்கள் அவசியம் கலந்து கொள்ளுங்கள். நேரம் இருப்பவர்கள்ன்றதை தாண்டி பாக்கியம் இருப்பவர்கள் கலந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் ரொம்ப சந்தோஷம். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.